தாய்மார்களே, பெரியோர்களே.
வர்ணாசிரமத்தை எதிர்த்து இங்கே எழுச்சியுடன் நடைபெறும் நமது ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கின்ற துணைத் தலைவர் அண்ணன் கவிஞர் அவர்களே, இங்கே எனக்கு முன்பாக பேசி அமர்ந்த நமது பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அவர்களே, அண்ணன் பொருளாளர் குமரேசன் அவர்களே, பொதுச் செயலாளர் முனைவர் சந்திரசேகரன் அவர்களே, நமது செயலவை தலைவர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து பொறுப்பாளர்களே, கழக காப்பாளர்களே, மண்டல மாவட்ட தலைவர்களே, செயலாளர்களே, மாணவரணி இளைஞரணி தோழர்களே, மகளிரணி தோழர்களே, இங்கே இருக்கும் ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கம். ஆசிரியர் அவர்கள் இன்றைக்கி இப்போ பேசும்போது கூட நமது புதுச்சேரி மாநில தலைவர் அவர்கள் இந்த வர்ணாசிரத்தை எதிர்த்து மாபெரும் மாநாடு அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு அப்புறம் திருப்பிட்டு ஆர்ப்பாட்டம்னு மாற்றினார். உண்மையிலே இந்த கூட்டம் ஒரு மாநாடு போல் இங்கே சிறப்பாக ஆசிரியர் ஒரு அழைப்பை விடுத்தார், ஒரு அறிவிப்பை கொடுத்தார். அடுத்த நிமிடம் இவ்வளவு தோழர்கள் இங்கே வந்திருப்பது ஒரு மாநாடாக தான் எங்களுக்கு தெரிகிறது. சிறப்பாக ஏற்பாடு செய்த சென்னை மண்டல தோழர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என் நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ரொம்ப இன்றைக்கி இந்த கம்பெனியில் அந்த அரசாங்கம்லாம் சில நேரத்தில் பார்த்திங்கன்னா பணிக்கு வெளியிலிருந்து ஆட்களை வேலைக்கு எடுப்பார்கள். அவுட் சோர்சிங்னு சொல்லி கான்ட்ராக்டில் இருப்பாங்க, இல்லைன்னா அவுட் சோர்சிங்கில். அந்த அவுட் சோர்சிங் கூட்டத்தை பற்றி இப்போ நிறைய பேர் இங்கே பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி காலையில் நடந்தது அந்த அவுட் சோர்சிங் கூட்டம்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இன்றைக்கி இருந்துச்சுன்றது தான் என்னுடைய கணிப்பு. சில தோழர்கள் பேசியதெல்லாம் கூட பார்க்குற வாய்ப்பு கிடச்சிச்சு. பாவம் பரிதாபம், அந்த அவங்க சோஷியல் மீடியாவிலலாம் போட்டிருந்தீங்க பாருங்கள், அனைவரும் ஒன்று கூடுவீர் அப்படின்னு வந்து இன்றைக்கி பேசினவங்களாம் கூட நம்மளுடைய பல்வேறு பிரச்சனைகள்லாம் மறந்து நம்ம ஒன்று கூடுவோம் ஒன்று கூடுவோம் ஒன்று கூடுவோம்னு திருப்பி திருப்பி அவங்கக்குள்ளார இருக்கிறது அவங்களுக்கே தெரியும். அவங்க 2-3 பேரும் சேர்றதே பெரிய கஷ்டம். அவங்களாம் இன்றைக்கி எப்படியாவது ஒன்று கூடணுன்றதுக்காக நல்ல முயற்சிக்கு எடுத்தாங்க. நமது பிரச்சார செயலாளர் அவங்க சொன்னாங்க, அவங்கள நம்ம தோழர்கள்லாம் வாட்டி வதக்கி எடுத்தாங்கன்னு. அவங்க தான் சகிப்புத்தன்மை ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறவங்களாச்சு, நிச்சயமாக இதை சகித்துக்குவாங்க, அதனால் இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நீங்கள் அதுக்காக ரொம்ப இவ்வளோ மென்மையாக இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதாவது அதில் இன்னைக்கு காலையில் பேசினதில் கூட ஒருத்தர் வந்து ரொம்ப சொன்னார், இந்த ரிக்வேதத்தில் இருக்கிற அந்த 62ஆம் அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இதில் உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர், கடவுளும் மந்திரங்களும் பிராமணங்களுக்கு கட்டப்பட்டவர் அப்படின்னு அவங்க சொன்னதை வந்து அதை திருப்பி சொல்லி, இவங்களை பாதுகாக்கிறதுக்கு எதுக்கு இந்த சட்டம் இன்னும் எடுத்துகிட்டு வரணும்னு எனக்கு தெரியல. அவரே தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எதுக்கு பாதுகாக்கிறதுக்கு இன்னும் ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வர்றாங்கன்றது எனக்கு கொஞ்சம் யோசனை வந்து திருப்பி வந்துச்சு. நம்ம இந்த ஒரு வாரமாக சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா, இன்று இந்துக்களே ஒன்றுபடுங்கள், இந்துக்களே நம்மெல்லாம் ஒன்றா சேருங்கள் ஒன்றா சேருங்கன்னு அதை தான் எல்லாரும் கேட்டாங்க. கருவறையில் ஒன்றா சேரலாமே, ஏன் அதை வந்து அவங்க பிரித்து பார்க்கணும், ஏன் அப்போ அந்த பிரச்சனை வருது அப்படின்றது தான் நாங்களும் சொல்கிறோம். அது உங்களுக்கு புரியலையான்றதை தான் பார்க்குறோம். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தால் வந்து இஷ்டப்பட்டவர்களோட ஓடி விடுவாங்கன்னு சொன்ன சங்கராச்சாரியாரை எதுலையாவது அதில் பிசிஆரில் சட்டத்தில் ஏதாவது அவங்கள கைது செய்தார்களா? நம்ம இயக்கம் வந்து நமக்கு உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை, நம்மளுடைய தாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இயக்கம் மனிதநேயத்தையோ இதையோ நம்ம கொள்கையில் நம்ம என்ன சொல்கிறோம், இதே நீங்கள் நெத்தியில் பிறந்தவங்க, நீங்கள் தொடையில் பிறந்தவங்க, நீங்கள் காலில் பிறந்தவங்கன்னு சொல்கிற நீங்கள் யாரை யாரை சிறுமைப்படுத்துகிறார்கள் என்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். இதை தான் நாங்கள் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறோம். இந்த கூட்டம் வந்து ஒன்றே ஒன்று, தமிழ்நாட்டில் ஒரு பிரிவினை வாதத்தை தூண்டக்கூடிய வகையில் இந்த கூட்டம் வந்து வலியுறுத்தியது. இன்று காலையில் நடந்த இந்த கூட்டம் வந்து இதுதான் நடைபெற்றது. இதை வந்து தெரியும், தந்தை பெரியார் காலம் முதல் தொடர்ந்து இதை நடைபெறும். அந்த கூட்டத்தை முறியடிக்க இங்கே வந்திருந்தது, இங்கே வந்திருக்கிறது இந்த கூட்டம். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் சந்தித்த, அவர்களையே சந்தித்த நம்மளுடைய பெரியார் தொண்டர்கள் இதெல்லாம் எம்மாத்திரம்னு நினச்சி பார்ப்பாங்க. இதற்கு பதிலடியாக கொடுக்கக்கூடியது தான் இன்று நாம் நடைபெறும் இந்த கூட்டம். இந்த கூட்டத்தில் முழக்கம்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒன்று ஒன்றும் மக்களுக்காக, பொதுமக்களுக்காக, நம்மளுடைய மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை மட்டும்தான். இன்று அவங்களுடைய முழக்கங்களையும் நீங்கள் கவனித்திருந்தீர்கள் என்றால் தெரியும் இந்த வித்தியாசம் என்னவென்று. ஏன்னா இந்த கூட்டம் வந்து தானாக சேர்ந்த கூட்டம், அவங்க கூட்டம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு விஷயந்தான் அவங்களுக்கு சொல்கிறோம், எங்கள் தலைவர் அவர்கள், ஆசிரியர் அவர்கள் ஒரு விரல் அசைத்தால் நாங்கள் என்ன செய்வோன்றது எல்லாருக்கும் தெரியும். தந்தை பெரியார் அவர்கள் விட்டு சென்ற அந்த தீப்பந்தம் என்றைக்குமே எங்ககிட்ட தான் இருக்குது. அதை நாங்கள் எப்பொழுதும் தொடர்ந்து செய்வோம் என்பதை கூறி வாய்ப்பளித்த எனக்கும் வந்திருந்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.